Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆஃபர்ஸில் வந்து கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா வந்து இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஆடி 18, ஆடி 18க்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த டைமில் வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு சில பொருள் வந்து வாங்கி வைப்பாங்க. வீட்டில் வைக்கிறதுனால அது எப்பயுமே வந்து செழிக்கும் அப்படின்றதுக்கோசரம் வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. கோல்டு, லேண்டு இந்த மாதிரி வந்து பொருள் மேலே வைப்பாங்க. நாம் இது மேலே வந்து நிறைய பேர் வந்து ரோஸ் மேலே இன்ட்ரெஸ்ட்டு இருக்கும். ஒரு சில பேர் வந்து ரோஸ் வாங்கி வைக்கிறாங்க, டெத் ஆயிடுது, பிளான்ட் வந்து சர்வே பண்ண முடியறதில்ல அப்படின்றதுக்கோசரம் இந்த டைமில் வந்து வாங்கி வைக்கும் போது ஈஸியாக வந்து க்ரோத் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கோசரம் நம்ம ஒரு 2 பிளான்ட்டு ஃப்ரீயாகவே வந்து கொடுக்க போகிறோங்க. ஃப்ரீ, அதாவது நீங்கள் வந்து courier charges மட்டும் 100 ருபீஸ் வந்து பே பண்ணால் போதும். ஃபுல் சாயிலோட வந்து கொடுத்துட போகிறோம். இந்த பிளான்ட் வந்து எந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்கோ, அந்த பாட்டில் இருக்கோ, அந்த பாட்டோட அப்படியே வந்து கொடுத்துட போகிறோம். இன்கேஸ் வந்து இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மென்ஷன் பண்ணிடுறோம், 3 டேஸ் வரையும் கண்டிப்பாக வந்து தாங்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாமே கோகோ பீட்டும் ரெட் சாயிலும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நல்லாவே வந்து ரூட்டிங் ஆன பிளான்ட்டே வந்து கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வாங்கி டேரெக்டாக வாங்கி 8 இன்ச் பாட்டு அப்படி இல்லைன்னா 10 kg பேக்கில் வந்து ரீபாட் பண்ணாவே போதும். அதுக்கு வந்து சின்னது வேண்டாம், இதில் பாட் பண்ணவே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறையவே யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ்மெரி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் என்ன பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்றது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிலுக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் வந்து மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. ரோஸ்மெரி வந்து பிளான்ட்டாக கேட்டாலையும் பிளான்ட்டு தரும், அதுக்கப்புறம் வந்து ரோஸ்மெரி பவுட்ரு கேட்டாலையும் தரும். ரோஸ்மெரி பவுட்ரு இப்போதைக்கு வந்து ஸ்டாக் கிடையாது. நெக்ஸ்ட் வீக்கு கண்டிப்பாக வந்து ஸ்டாக் வந்துடும். இப்போதைக்கு வந்து பிளான்ட்டு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் நல்லாவே இருக்குது. பாட் சைஸும் வந்து பார்த்துக்கலாம், ரூட்டு பார்த்துக்கலாம், கீழே எந்த அளவுக்கு வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். பிளான்ட்டு நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வந்து கொண்டு வந்திருக்கோம், ரீஸ்டாக் வந்திருக்கும், நல்ல மெச்சூரிட்டியான பிளான்ட். இந்த டைமில் வந்து அதாவது இந்த ஆடி 18க்கு ஒரு பொருள் மேலே வந்து ஒரு உயிருள்ள ஒரு பிளான்ட் மேலே வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வரையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாமே நல்லாவே க்ரோத் பண்ணிக்கலாம். அதுக்கோசரம் நம்ம இந்த டைமில் வந்து 2 பிளான்ட் வந்து கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 1 டே, இன்றைக்கி மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸில் வந்து இருக்கும். அடுத்த நாள் மண்டே கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர்ஸில் வந்து கொடுக்க போகிறோம். நீடு இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர்ஸில் வந்து கண்டிப்பாக எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, ஃபுல் சாயிலோட வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுவும் வந்து பாட்டில் இந்த அளவுக்கு வந்து க்ரோத்தான பிளான்ட்டு, ரோஸ்மெரி ப்ளஸ் தவணம், இது ரெண்டுமே வந்து யாருமே இந்த அளவுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்கின்றதுக்கோசரம் ரிஸ்க் எடுத்து வந்து கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி பிளான்ட் எல்லாமே மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வாங்க முடியாது. ஏன்னா இந்த டைமில் ஆடி 18க்கு வாங்குறது மெயினான இம்பார்ட்டண்டான நாள் சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு ஒரு 100 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக இந்த இயர்ஸ் ஃபுல்லாகவே நம்ம ஒரு பிளான்ட் வளர்க்குறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். நம்ம ரோஸோ இருந்தாலும் சரி, வெஜிடபிள் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து வாங்குறதுக்கு ஒரு நீடு ஆகுன்னா கண்டிப்பாக இந்த நாள் வந்து நீங்கள் ஒரு 100 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறனால எந்த ப்ராப்ளமும் வராது. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் நல்ல க்ரீனிஷாகவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தவணம்னு சொல்லுவாங்க ஒரு சில பிளேயர்ஸில்.
ஒரு சில பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் மறிக்கொழுந்துன்னு கூட சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டு நல்லா வந்து புஷ்ஷாக வந்திருக்கு. மதர் பிளான்ட்டுக்கு அளவு வந்து ஈக்குவலான பிளான்ட் வந்திருக்கு. இந்த மெடிசன் பிளான்ட் மட்டும் தான் ஆஃபர்ஸில் வந்து இருக்கானா. இது மட்டும் இல்லாமல் ரோஸில் மதர் பிளான்ட்டும் ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. நான் அதுவும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.